வணக்கம் நேயர்களே, இது உங்கள் பேசும் நேரம் நிகழ்ச்சி. பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். கரூரில் நேற்று திமுகவினுடைய முப்பெரும் விழா நடைபெற்று நடைபெற்று வருகிறது நடைபெற்றது. இந்த விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சில முக்கிய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அரசியல் சார்ந்த விழா என்பதாலும் தேர்தல் நெருங்கும் நெருங்குகிற நேரம் என்பதாலும் திமுக என்பது ஒரு தோற்கடிக்க முடியாத முடியாத சக்தி என்ற கருத்தை அவர் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இதை மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார். இது பேசும் பொருளாகி இருக்கிறது. அதற்கு அதிமுகவிலும் சரி பாஜகவிலிருந்தும் சரி இரு தரப்பிலும் எதிர்வினை ஆற்றியிருக்கிறார்கள். இது குறித்து தான் நாம் இன்று விவாதிக்க இருக்கிறோம். இது குறித்து பேசுவதற்காக மூன்று முக்கிய விருந்தினர்கள் நமது அரங்கிற்கு வந்திருக்கிறார்கள். விருந்தினர்களை அறிமுகப்படுத்துகிறேன். விசிகாவிலிருந்து திரு சாரநாத், வணக்கம் சார். அதுபோலவே அரசியல் விமர்சகர்கள் விஜயகுமார் மற்றும் வெங்கடேசன் அவர்களும் வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இருவரையும் வரவேற்கிறேன். சார்நாத் சார், நான் முதல்ல உங்கள்கிட்ட இருந்து இந்த விவாதத்தை தொடங்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். இது ஏற்கனவே பல முறை இந்த மாதிரியான விஷயங்களை வந்து முதலமைச்சர் பேசியிருக்கிறாரு. திமுக வந்து தொடர்ந்து ஒரு மூன்று நான்கு தேர்தலாக வந்து தொடர்ந்து வெற்றி பெற்றனால அந்த வெற்றி தொடருது அப்படிங்கிற விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. அது ஒரு நேரேஷன் இருக்குது. தேர்தலுடைய புள்ளி விவரங்களும் அதை தான் காமிக்குது, அது ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் அதற்கு முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள் இருக்கு இல்லையா? இப்போ வந்து பாஜக தமிழ்நாட்டை நுழையக்கூடாது அப்படிங்கிற கருத்தா இருக்கலாம், இல்லை அதிமுக வந்து ஒரு வீக் ஆயிட்டு அப்படிங்கிற விஷயம் கருத்தா இருக்கலாம். இது தொடர்ந்து சொல்லப்பட்டுட்டே வருது. இதே கருத்தை வச்சே இந்த தேர்தலை சந்திக்கலாம் அப்படிங்கிறது திமுகவோட இலக்கா இருக்கா? கூட்டணியில் என்ன மாதிரி இருக்குது? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல தமிழக முதல்வர் அவர்கள் சொல்லி இருப்பதை வந்து நான் அரசியல் ரீதியாகவும், அதாவது தேர்தல் அரசியல் ரீதியாகவும் நம்ம பார்க்கணும், வரலாற்று ரீதியாகவும் பார்க்கணும். தேர்தல் அரசியல் ரீதியாக நீங்கள் சொன்ன பல செய்திகள், பாரதிய ஜனதா கட்சி போன்ற மதவாத சக்திகளை தமிழ்நாட்டில் வேரூன்ற விட மாட்டோம். அதுதான் வந்து இன்றைக்கு கரூரில் நடந்த மாநாட்டிலும் அவர்கள் வந்து தங்களுடைய உறுதிமொழியாக கூட வைத்திருக்கிறார்கள், தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் அப்படின்ற க- கோட்பாட்டின் அடிப்படையில. இரண்டாவது,
இல்லை, ஏன்னா இப்போ இத இன்னைக்கு அதற்கு வந்து அதிமுக தரப்புல இப்போ அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திரும்ப அதற்கு பதில் சொல்லியிருக்கிறாரு. அவங்க எங்களுடைய கேள்வியெல்லாம் இந்த ஐந்து ஆண்டு நான்கு ஆண்டு ஆட்சி எப்படி இருந்தது அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறோம். இப்போ அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டாம், இல்லை அதை நழுவி விடுறதுக்கு விதமா அவர் வந்து திரும்ப ஒரு அரசியல் ரீதியான நேரேஷனே பண்றாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு.
இல்ல எந்த ஒரு இல்ல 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 அது அது ரொம்ப அவசியமானது. அதாவது நாம ஒரு ஒரு ஆட்சி நல்ல ஆட்சின்றதுலோட செய்தி வந்து எங்கிருந்து வரும்னு சொன்னா, அந்த ஆட்சி செய்திருக்கிற மக்கள் நல திட்டங்கள் ஒரு பக்கம், இன்னொன்று அந்த ஆட்சி இந்த சமூகத்தை எந்த கட்டத்திற்கு முன்னோக்கி எடுத்து செல்கிறது அப்படின்னு. அப்போ முதல்ல அடிப்படையில என்ன பார்க்கணும்னு சொன்னா, தமிழகத்தை ஒரு சாதிய அல்லது மதவாத, ஆஹ் இந்தியாவில் பல பல மாநிலங்கள் எப்படி வந்து மத கலவரங்கள் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அப்படிப்பட்ட சூழலுக்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு அரசியல் தமிழ்நாட்டிலும் வேரூன்றி விட வேண்டும் என்பதற்காக இந்தியாவை ஆளுகின்ற கட்சி முயற்சி செய்து கொண்டிருக்கிற சூழல்ல, அதற்கு தமிழகத்தில் திராவிட கட்சியாக இருந்து கொண்டு அதிமுக அதற்கு ஊதுகுழலாக இருந்து கொண்டிருக்கிற அல்ல அடிமை கட்சியாக மாறிவிட்ட சூழல்ல இதை கருத்தியலாக மக்களிடம் சொல்ல வேண்டிய கடமை ஒரு அரசுக்கு நிச்சயமா உண்டு. அதாவது மக்கள் நல திட்டங்கள் மட்டுமே மக்களை வாழ வச்சிடாது.
இல்ல நடக்கிறது சட்டமன்ற தேர்தல் இல்லையா? இப்போ நாடாளுமன்ற தேர்தல்ல அந்த ஒரு நேரேஷன் கரெக்ட். இப்ப வந்து ஏன்னா நாட்டை ஆள போறது யாரு, அதற்கு வந்து நீங்க ஒரு கருத்தியல் ரீதியான விஷயங்களை முன்வைக்கிறீங்க,
இல்ல இல்ல சட்டமன்ற தேர்தல் மிக முக்கியமானது. சட்டமன்ற தேர்தல் இல்ல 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 தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுல நாடாளுமன்ற தேர்தல்ல இதே க கோட்பாட்டின் அடிப்படையில தான் நாற்பது தொகுதிகளிலும்
அது சரியான ஒரு முடிவு.
திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றது.
ஆனா சட்டமன்ற தேர்தலுக்கு அந்த வியூகம் சரியா?
சட்டமன்ற தேர்தலிலும் அது ரொம்ப அவசியம். ஏனென்றால் நேரடியாக மக்களை ஆளக்கூடியவர்கள் தமிழ்நாட்டினுடைய ஒரு மாநிலத்துடைய முதல்வர். அப்போ அந்த மாநிலத்தினுடைய காவல்துறை அவரிடம் தான் இருக்கும். இப்போ உத்தரப்பிரதேச காவல்துறை என்ன செய்யுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப அதன் மீது எவ்வளவு விமர்சனங்கள் வந்திருக்குது, உச்ச நீதிமன்றம் உள்பட எத்தனை விதமான விமர்சனங்களை வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழல் தமிழ்நாட்டில் வந்துவிடக் கூடாது அப்படின்றது. இரண்டாவது, வரலாற்று ரீதியாக நீங்க திமுகவை பாத்தீங்கன்னா தேர்தல் அரசியல்ல திமுக பல நேரங்களில் தோற்றிருக்கலாமே ஒழிய கோட்பாட்டு அரசியலில் தோற்றதில்லை. கட்சியை திமுகவை வீழ்த்துவேன் என்று யாரெல்லாம் கங்கணம் கட்டி கொண்டு வந்தார்களோ அவர்களெல்லாம் வீழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் திமுக வீழ்ந்ததில்லை. அதிமுக திமுகவை வீழ்த்துவதற்காகவே வந்த கட்சி. ஆனால் இரட்டை இலை இல்லாமலேயே தேர்தலை சந்தித்திருக்கிறார்கள். இரட்டை இலையே பல தேர்தல்களில் இல்லாமல் போயிருக்கிறது. ஆனால் ஆரம்பித்த காலம் முதல் உதயசூரியன் என்ற சின்னத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிற கட்சி திமுக. ஒரு உறுதியான கட்டமைப்போடு கோட்பாடோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற கட்சி. ஆகையினால் இனி வரக்கூடிய வருங்காலமும் திமுகவிற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தன்மையை தான் தமிழக முதல்வர் அவர்கள் விளக்கமாக சொல்லி இருக்கிறார் அப்படின்னு நம்ம கருதணும். ஆகையினால எப்படி ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில ஒரு மாநில கட்சி இயங்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி செயல்படாத காரணத்தால் தான் பிஜு ஜனதா தளம், நவீன் பட்நாயக் அவர்களுடைய கட்சி, இரண்டாவது நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சி, இந்த கட்சிகள் எல்லாமே ஏன் சிக்கலை சந்தித்தது என்று சொன்னால் அதுதான் காரணம். அப்போ கோட்பாட்டின் அடிப்படையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதவாத கோட்பாடுகளை எதிர்க்கக்கூடிய அரசியலை முன்வைத்துக் கொண்டே இருக்கணும். அதை தான் எங்கள் தலைவர் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ச்சியாக என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், இந்த பிரச்சாரத்தை வந்து எந்த காலகட்டத்திலும் தொய்வடைய விடக்கூடாது. ஏனென்று சொன்னால் மிகப்பெரிய அதிகார வர்க்கம், மிகப்பெரிய ஆளுகின்ற சக்திகள் பெரு பண முதலாளிகள், ஊடக பலம் எல்லாவற்றோடு சேர்ந்து தமிழகத்தை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்று பணியாற்றி கொண்டிருக்கிற சூழல்ல ஆளுங்கட்சியான திராவிட முன்னேற்ற கழகமும் அதற்கு துணையாக இருந்து கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள், பொது உடைமை கட்சிகள் போன்ற கட்சிகளும், காங்கிரஸ் போன்ற கட்சிகளும் இந்த பிரச்சாரத்தை, இந்த உறுதிப்பாட்டை மிக ஆணித்தரமாக மக்களிடம் எடுத்துக்கொண்டு சென்று கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் எங்களுடைய செயல்பாட்டை, விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய செயல்பாட்டை நீங்க பார்த்தீங்க என்று சொன்னால், நாங்கள் தொடர்ச்சியாக சனாதன எதிர்ப்பு என்று சொல்வதாக இருக்கட்டும், அல்லது மதவாத அரசியல் எதிர்ப்பு என்று சொல்வதாக இருக்கட்டும், ஒவ்வொரு செய்தியிலும் இன்றைக்கு வக்பு வாரிய சட்ட திருத்தமாக இருந்தாலும் சரி, ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது நீக்கப்பட்டதாக இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசு கொண்டு வருகிற மக்கள் விரோத சட்டங்கள் எல்லாவற்றுக்கும் மிக ஆணித்தரமாக நாங்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ எதர் எதனால் இதை செய்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு தமிழக முதல்வர் சொன்ன அதே செய்திதான். திமுக தோற்கடிக்க முடியாத கட்சி என்பது ஒரு கட்சியாக அதை நாம் பார்க்க வேண்டியதில்லை, அதை ஒரு கோட்பாடாக பார்க்க வேண்டியது. ஒரு திராவிட இயக்க கோட்பாடு தமிழ்நாட்டை ஆள வேண்டும், திராவிட இயக்க கோட்பாடு என்பது மதவாத அரசியலுக்கு எதிரானது என்ற க கண்ணோட்டத்துல தான் நம்ம இதை பார்க்கணும்.
தொடர்ந்து பேசலாம் சார், தொடர்ந்து பேசலாம். வெங்கடேசன் சார், உங்கள்கிட்ட தான் அடுத்த கேள்வி. இப்போ நம்ம ஏற்கனவே இதே தேர்தல் பரப்புரை வந்து போன நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது, இப்போ சட்டமன்ற தேர்தலுக்கும் இதே போன்ற பரப்புரை தொடர்ந்து வைக்கப்படுது. இப்போ இன்னைக்கு ஏற்கனவே பாஜக தலைவர்களும் இதை பத்தி நிறைய பேசியிருக்கிறாங்க. இந்த அது வந்து நாங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லலை, நீங்க வேற ஏதோ பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய கருத்து என்ன? முதல் கட்ட கருத்தை சொல்லுங்க.
இல்ல, இப்ப கரூர்ல நடந்துள்ள மாநாடு வந்து அது கட்சிக்கான முப்பெரும் விழா. அந்த கட்சி பெருமைகளை அவங்க பேசலாம், தவறு இல்லை. ஆனா மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய எங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுகவை சிறுமைப்படுத்தி உங்களை பெருமையாக பேச வேண்டிய தேவை அங்க ஏன் ஏற்பட்டதுன்ற ஒரு கோட்பாடு எழுது. நீங்க வந்து நீங்களே போஸ்டர் அடிச்சுக்கிறீங்க, நீங்களே ஸ்பீக்கர் கட்டிக்கிறீங்க, நீங்களே சேர் போட்டுக்கிறீங்க, நீங்களே தொண்டர்களை கூப்பிடுறீங்க, நீங்களே உங்களை வந்து நாங்க தான் உலகத்திலே வலிமை வலிமையான கட்சி, உலகத்திலே நாங்க தான் வந்து தமிழக மக்களுக்கு வாரி வாரி வழங்கியிருக்கோம், கடல் இல்லாத தமிழகத்தை உருவாக்கி,
இல்ல, முக்கியமான அந்த கருத்து வந்து என்னன்னா, தோற்கடிக்க முடியாத கட்சி அப்படின்னு அவர் சொல்றாரு.
அதுதான் சொல்றேன்.
அதற்கான புள்ளி விவரம் அப்படித்தான் இருக்கு. ஒரு நான்கு தேர்தலை பார்க்கும்போது திமுக அணி வந்து ஒரு தோற்க முடியாத அணியா இருக்கிறது இல்லையா?
நீங்க நீங்க வந்து நீங்க என்ன புள்ளி விவரம் சொல்றீங்க?
இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது
ச சட்டமன்ற தேர்தலில் வெற்றி, நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி, உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி. இரண்டு முறை தொடர்ந்து திமுக சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றிருக்கிறதா? இல்ல இல்ல. அப்புறம் என்ன புள்ளி விவரத்துல இருக்கு எனக்கு புரியல. அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இது நாள் வரையும் திமுக இவ்வளவு வலிமையான கட்சியில நாங்க தான் உலகத்திலே வலிமையான கட்சின்னு மாறு தட்டுறீங்களே, தனிச்சு நில்லுங்க. எதுக்கு பதிமூணு பதினஞ்சு கட்சிகளை கூட்டணி பலத்தோட கூட்டணியில வந்து கணக்கு காட்டுறீங்க?
இல்ல, அவங்கதான் ஏற்கனவே சொல்லிட்டாங்களே, ஒரு கொள்கை ரீதியான அணியா தான் இருக்கிறோம். இப்ப இவன் எப்படி
இருக்கு. அப்ப நீங்க வந்து சொல்லக்கூடாது நாங்க நாங்க வந்து தனிப்பெரும் கட்சி, உலகத்திலே சிறந்த கட்சி, எங்க கட்சியினால்தான் தமிழ்நாட்டுல வந்து தேனும் பாலும் ஓடுதுன்னு சொல்லக்கூடாது.
இல்ல அந்த பொதுக்கூட்டத்திலே அவர் சொல்லிட்டாரு, நம்ம கட்சியை பத்தி சொல்றது மட்டும் இல்லாம எங்க அணியோட இதுவே வந்து ஒரு பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு.
ம்.
தமிழ்நாட்டுக்குள்ள இந்த கோட்பாடை வந்து நாங்க பரவ அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாரு இல்லையா?
அது அது அதுக்குதான் எடப்பாடி அவர்கள் இல்ல சார், எடப்பாடி அவர்களுக்கு அதுக்குதான் தெளிவான ஒரு பதில் சொல்லியிருக்காரு.
ஏன்னா இப்போ கூட்டணி கட்சி சேர்ந்த தலைவர்களும் பல முறை சொல்றாங்க, திமுக கூட்டணி கட்சி நாங்க அதுக்காக தான் என்டாஸ் பண்றோம், கூட இருக்கிறதுக்கு காரணமே இது ஒரு கொள்கை கூட்டணி அப்படிங்கிறாங்க இல்லையா?
எதிர்கட்சி இருக்கட்டும் சார், இருக்கட்டும். பட் கொள்கை கூட்டணினா நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து ஒரே கொள்கையில் இருந்தீங்கன்னா நீங்க கொள்கை குன்றுன்னு நான் ஒத்துப்பேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு சட்ட நாடாளுமன்ற சட்டம் நாடாளுமன்ற தேர்தலையும் இரண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலையும் இந்த கொள்கை குன்றுன்னு சொல்லுகிற திமுக கட்சி பிஜேபியோட கூட்டணி இருந்துச்சு. அந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் சாரங்கண்ணன் கண்டிப்பா நினைவுபடுத்தணும், விடுதலை சிறுத்தைகளும் திமுக கட்சியில கூட்டணியில இருந்தாங்க. அப்ப நீங்க கொள்கை குன்றுன்னு சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் இது இதை நீங்க வாபஸ் வாங்கிடணும். நீங்க கொள்கை குன்று இல்ல, எல்லா கட்சியும் மாதிரிதான். கட்சியில் நிரந்தர அரசியல் அரசியல் நிரந்தர எதிரியும் இல்ல, நிரந்தர நண்பனும் இல்ல, மாட்டி வந்துருச்சு. இப்ப நீங்க திடீர்னு எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாரு, எதிர்கட்சியாக திமுக இருக்கிற வரையும் மோடிஜி அவர்களுக்கு க கருக்கு குடையை புடிச்சிட்டு போனீங்க, இப்ப ஆளுங்கட்சியா வந்தவொடனே வெள்ளக்குடையை மோடிஜியை பார்த்து பயப்படுறீங்க. அந்த கேள்விக்கு பதில் இல்ல. ரெண்டாவது வந்து எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாங்க, அவங்க அமித்ஷா அவர்களை சந்திச்சுட்டு வரப்ப மூஞ்செல்லாம் அவர் வந்து மறைச்சிட்டு போயிட்டாரு, முழுக்கா நனைஞ்சிட்டீங்க, முக்காடு எதுக்குன்னு. அதற்கும் எடப்பாடி அவர்கள் ஒரு அருமையான பதில சொல்றாரு. பிளாஷ் அடிச்சது வெளியே வந்தா அரசாங்கத்தினால் கொடுக்கப்பட்ட காரை தான் யூஸ் பண்ணி நாங்க அமித்ஷா அவர்களை பார்த்தோம். உள்துறை அமைச்சரா அப்பாயின்மெண்ட் இல்லாம பார்க்க முடியாது. அப்பாயின்மெண்ட் வாங்கி நாங்க சந்திச்சுட்டு வெளியே வரப்ப பிளாஷ் அடிச்சிறப்ப கண்ணை மூடுனதுக்கு, கட்சி போச்சு கண்ணை மூடுனதுக்கு ஒரு தவறான புரிதல்ல இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் பரப்புறது எனக்கு வேதனையாக இருக்கிறது. ஊடகங்களுடைய தர்மத்தை ஊடகங்கள் மீறுகிறதுன்னு எனக்கு பெரிய கண்டிப்புக்கு சொல்லியிருக்காரு. அப்ப இன்னொன்னு பதிவு பண்றாரு, இதே சட்டமன்றத்துல அதிமுக வந்து பெரும்பான்மை நிரூபிக்கிறப்ப கரடா சட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர், இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் கரடா சட்டையை கழட்டிட்டு அப்படியே சினிமா போஸ்ட் மாதிரி நடந்து வந்தாரு அப்படின்ற இதுவும் வச்சிருக்காரு. அப்ப எடப்பாடி அவர்கள் ஏதோ ஒரு விஷயத்த பண்ணா அதை இங்க பூதாகரமாக்கி ஒரு நெகட்டிவ் வெர்ஷன் பண்றதுக்கு இங்க இருக்கக்கூடிய திமுக அடிமை ஊடகங்கள் தொடர்ந்து செயல்படுகிறது. ஒருத்தர் பதினொன்றரை மணிக்கு வெளியே வராரு, இருட்டா இருக்கு, பிளாஷ் எல்லாம் அடிக்கிறீங்க, கண்ணை மூடிட்டு கார்ல ஏறணும். இது ஒரு இது இது வந்து இன்னைக்கு பேசும் பொருளாக்கி திமுக முப்பெரும் விழாவில் அது பேசுற அளவுக்கு அது இம்பார்ட்டனா? அப்ப வந்து எடப்பாடி அவர் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுகவும் பிஜேபியில் இருக்க கூட்டணியை பார்த்து திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் பயப்படுகின்றன. இந்த கூட்டணி நாளுக்கு நாள் வலிமையா இருக்கு, இந்த கட்சி சதறி ஆயிடுச்சு, இந்த கூட்டணி ஒட்டாது, இந்த கூட்டணிக்கு வந்து எங்களை மாதிரி ஸ்ட்ராங் இல்ல, இந்த கூட்டணியில வந்து சீட்டு தொகுதி பண்பீடு வரப்ப பிரச்சனை ஆயிடும், அதுவான இதுவாயிடும்ட்டு உங்க கூட்டணியில் இருக்க பிரச்சனைகளை பற்றி பொது வழியில சொல்றேன். இன்னைக்கு சொல்லியிருக்காரு காங்கிரஸ் அழகிரி சொல்லியிருக்காரு, முன்னாள் காங்கிரஸ் காரிய கமிட்டி தலைவர், எங்களுக்கு வந்து உரிய பிரதிநிதித்துவம் வேணும், நாங்கள் அதிகமான சீட்டுகள் வேணும், அதிகமான சீட்டுகளை நாங்க கேட்டு பெறுவோம், இல்லாட்டி நாங்க தனிச்சு நிற்போம் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அதற்கு பதில் சொல்லணும்னா பதில் இல்லை. அதாவது உங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய சண்முகம் கேட்கிற கம்யூனிஸ்ட் கேட்கிற சண்முகம் வந்து பொது வழியில கேட்கிற கேள்விக்கு பதில் இல்லை. காங்கிரஸை கேட்டிருக்க இருப்பவர்கள் நாலொரு மேனியும் பொருள் வருமா பொது வழியில உங்களை பத்தி குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை பற்றி சொல்லணும்னா ஆனா வெளியே என்ன சொல்றாங்க, எங்க இதுல வந்து ஜனநாயகம் இருக்கு, அதனால யார் வேணா என்ன பேசலாம். அது எப்படி உங்க கூட்டணியில இருக்கிறவங்களே உங்களை எதிர்த்து பேசுவாங்க, நீங்க ஜனநாயகம் இருக்கணும், ஆனா தொண்டர்கள்லாம் மிங்கிளாகி ஓட்டு போடுவாங்கன்னா எந்த மாதிரி இது வாதம் அது? அப்ப இவங்க வந்து திமுக ஒரு விஷயத்துல தெளிவா இருக்காங்க. நாங்க திமுக கேட்கறது இன்னைக்கு கூட எங்க முன்னாள் மாநில திரு அண்ணாமலைஜி தெளிவான ஒரு டேட்டாவை எடுத்து கொடுத்திருக்காரு. ஐநூத்தி அஞ்சு நீங்க வந்து கொடுத்திருக்கீங்க தேர்தல் வாக்குறுதி, நாங்க நிறைவேற்றிட்டோம். கிட்டத்தட்ட இன்றைக்கு திமுகவே ஒப்புதல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறது. இருநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குறுதிகளை நிறைவேற்ற சாத்தியமில்லை, சாத்தியமே இல்லையா? அப்ப பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இன்னைக்கு அரசியலுக்கு வந்து மக்களை மடமாற்றி பண்ணி ஓட்டுகளை வாட்டி ஜெயிச்சுட்டு இன்றைக்கு வரையும் தனிச்சு நிக்க திராணி இல்லாத திமுக கேட்கறது எங்கள் கூட்டணிக்கு பலம் இல்லைன்னு. உங்கள் கூட்டணிக்கு நீங்கள் திமுக இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய கட்சி, மிகப்பெரிய பலமான கட்சினா தனிச்சு நின்று உங்க செல்வாக்கு நாங்க நிரூபிச்சோமா இல்லையா? நாங்க ஊர உள்ளாட்சி எலெக்ஷன் தனிச்சு நின்னோமா இல்லையா? முன்னூத்தி மூணு சீட் வென்றெடுத்தோமா இல்லையா? அதே வந்து நாடாளுமன்ற எலெக்ஷன்ல தனிச்சு நின்று நேரடியாக பன்னெண்டு சதவீத வாக்குகளும் கூட்டணியாக பதினெட்டு சதவீத வாக்குகளும் நாங்க பின்வாங்கலையே. எங்களுடைய கட்ஸ் அங்க இருந்துச்சுல, அந்த கட்ஸ் இன்றைக்கு திமுக இருக்கு. அந்த நிகழ்ச்சி வேலை கேட்கிறேன் நான்.
இல்ல, இந்த நேரேஷன் நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப என்ன அப்படின்னா, இதே போல ஒரு பாஜக வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது, பாஜக வந்து மக்கள் விரோத அரசு, இல்ல மத்திய அரசுடைய திட்டங்கள், மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல, தமிழ் மக்களுக்கு விரோதமா செயல்படுது, இந்த மாதிரி வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு இல்லையா? இதே நேரேஷன் வந்து பாராளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு ஒரு வெற்றியை தேடி கொடுத்துருக்கு. சட்டமன்ற தேர்தலையும் அதே மாதிரியான ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்கன்னா அது எப்படி இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க?
அதாவது இங்க வந்து திமுக வந்து தனக்கான எதிரியை ஒருத்தரை உருவாக்குறாங்க. போன வாட்டி தனக்கான எதிரியை வந்து அதிமுகவையும் பிஜேபியும் உருவாக்குனாங்க. கூட்டணி இல்லைன்னா பிஜேபி மேல போக்கஸ் அவங்களுக்கு போச்சு. இப்ப இந்த வாட்டி முழுக்க முழுக்க இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி எதிரியை உருவாக்கி எடப்பாடி அவர்கள் என்ன செய்தாலும் குற்றம், பிஜேபி சம்பந்தப்பட்ட தலைவர்கள் எது சொன்னாலும் குற்றம், இந்த நேரட்டியோட போய் மத்திய அரசிடம் மோதல் போக்கை தொடர்ந்து காமித்து கொண்டு மத்திய அரசுங்க நிதி தரல நிதி தரலன்னு சொல்றாங்க தவிர நிதி தராமல் எங்கள் மாநில அரசு செயல்பட முடியாதுன்ற கட்டமைப்பை நாங்க மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறோம். நீங்க மெட்ரோல இருந்து எந்த நிதி ரேஷன் கடையில கொடுக்க கரீப் கல்யாண யோஜனா திட்டத்துல இருந்து ஆவாஸ் யோஜனா திட்டத்துல இருந்து எந்த திட்டம் உஜ்வாலால இருந்து என்ன திட்டம் எடுத்தாலும் மத்திய அரசு மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துல தொண்ணூறு சதவீதம் நிதி தரும். இது வந்து பிஎம்சி பள்ளியில அவங்க இணைய மாட்டேன்ற சொல்லுவதனாலதான் அதுவும் அவங்க சொல்லிட்டாங்க, எங்க பட்ஜெட்ல நாங்களே போட்டுக்கிறோம். நாங்க தர்மேந்திர பிரதான் மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் தெளிவா சொல்லிட்டாரு, நீங்க பிஎம்சி பள்ளியில இணையறேன்னு சொன்னீங்க, அதனால நிதி தரணும். ரெண்டு வாட்டி நிதி கொடுத்தோம், நீங்க இணையல, அதனால ரெண்டாயிரத்தி நூத்தி ஆறு நூத்தி ஐம்பது கோடி நிறுத்தி வச்சிருக்கோம். சம்ஸ்கிருத சிக்ஷா அபியான் நிதியை நிறுத்தி வச்சிருக்கோம். நாங்க கோர்ட்டுக்கு போறோம், போங்க, கோர்ட்ல என்ன சொல்லுதோ அதை கேட்க போறோம். அதாவது ஒரு இதுல இணையறோம்னு சொல்றோம். இப்ப கேரளாவும் மேற்கு வங்களும் இணையல, நிதி கேட்கல, பிரச்சனை இல்லை. இப்ப கேரளாவும் மேற்கு வங்களும் சம்ஸ்கிருத சிக்ஷாவோட அபியான் திட்டத்தில் நாங்க இணைய மாட்டோம், நிதியும் வேணாம். பிஎம்சி பள்ளியில் நாங்க இணைய மாட்டோம், நிதியும் வேணாம். இவங்க வந்து சம்ஸ்கிருத அபியான் திட்டத்துல நாங்க இணைய இணைய மாட்டோம், பிஎம்சி பள்ளியில் இணைய மாட்டோம், ஆனா சம்ஸ்கிருத அபியான் திட்டத்தின் மேல வர நிதியை எங்களுக்கு கொடுங்கன்னா எப்படி கொடுப்பாங்க? இப்ப ஒரு மாநிலம்னா இருபத்தி எட்டு மாநிலம் ஏழு யூனியன் பிரதேசம் இருக்கு, ஒவ்வொருத்துக்கும் ஒரு செயல் திட்டம் வச்சிருக்கோம். இந்த செயல் திட்டத்தின்படி நீ இந்த இந்த ஃபார்முலா படி இதுல வந்து நீங்க உடன்படிக்கை கொடுத்தால்தான் இந்த ஃபண்ட் ரிலீஸ் ஆகுங்க. இது மாதிரி மாண்புமிகு முதல் கல்வித்துறை அமைச்சர் மட்டும் எடுக்கிற டிசிஷன் இல்லைங்க, கேபினெட் எடுக்கிற டிசிஷன் இது. நீங்க அதை வந்து இங்க எப்படி பரப்புரையில வைக்கிறீங்க? மத்திய அரசு நிதி தரல, மத்திய அரசு நிதி தரல. மத்திய அரசு நிதி கொடுக்காமல் எங்கள் மாநில அரசால் செயல்பட முடியாது, எந்த துறையிலும் செயல்பட முடியாது. இது வந்து ரொம்ப கிளியர் கட்டு. ஆனா இவங்க என்ன எதிரியே உருவாக்குறோம், நம்ம வந்து மத்திய அரசின் மேலும் குறை சொல்லி அதன் மேலும் ஓட்டு வங்கி வாங்க நினைக்கிறாங்க.
பேசலாம்,
அது இந்த டிஜிட்டல் வேர்ல்டுல நடக்காது. ஏன்னா நாங்கள் எங்களை மாதிரி ஆட்கள் நாங்க கொண்டு போய் டெய்லி சேர்த்துட்டு இருக்கோம்.
தொடர்ந்து பேசலாம் சார், பேசலாம் சார். விஜயகுமார் சார், நேரடியா அதிகமாக நேற்று வந்து முப்பெரும் விழாவில் பேசின விஷயங்களும் அதிமுக பற்றி விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்கலாம், தனிப்பட்ட விஷயங்களை விட்டுறலாம். பட் ஆனா இவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போன நாடாளுமன்ற தேர்தலையும் ஒரு விதமா என்ன மத்திய அரசு வந்து ஒரு தமிழகத்துக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு. இப்ப நீங்க பிஜேபியோட கூட்டணியில இருக்கிறீங்க. அப்ப கூட்டணியில இருக்கும்போது அதோடைய பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கும். இப்ப அதை தான் திமுக நேரடியாக கேக்கு. முதல்வர் நேற்று பேசிய பேச்சுக்களும் அதை தான் சொல்லுது உங்களுக்கு. அப்போ வந்து நீங்க பிஜேபி என்னெல்லாம் சொல்லுதோ அதை தான் இவங்க வந்து செய்யறாங்க, இவங்க வந்து அந்த துணிந்து நாங்க பேசுற போல பேசல அப்படிங்கிற விஷயத்தையும் முன்வைக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது முதலமைச்சர் வந்து நேற்று முப்பெரும் விழாவில் கரூர்ல பேசுனது, ஜனநாயக நாட்டில் யாரும் வீழ்த்த முடியாதவர்கள் என்பதே கிடையாது. ஜனநாயக நாட்டில் மக்களே எஜமானர்கள். அவர்கள் யாரை வேணாலும் வாக்களித்து வெற்றி பெற வைக்கலாம். அவர் ஒரு சர்வாதிகாரி நாட்டில் இருக்கிற மாதிரி சர்வாதிகாரி போல அவர் பேசியிருக்கிறார் நேற்று.
ஆனா நான் கடந்த ஒரு தொடர்ந்து ஒரு மூன்று நான்கு தேர்தலை பார்க்கும்போது வெற்றி வந்து அந்த கூட்டணிக்கு இருந்திருக்கு இல்லையா?
அது
அப்ப அதை வந்து அவங்க கிளைம் பண்றது சரிதானே?
நான் இல்லை நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நடந்த சட்டமன்ற தேர்தலும் பாராளுமன்ற தேர்தலும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நடந்த பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த பாராளுமன்ற தேர்தல், மூன்று தேர்தலில் திமுக வென்றிருக்கிறது. அவர்கள் வெல்வதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒற்றே ஒற்றை இதுதான், பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு என்கின்ற ஒரு மாயையை இவர்கள் உருவாக்குகிறார்கள். இதை பொய்ய சொல்லி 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 மக்கள்கிட்ட எத்தனை நாள் வாக்குகளை வாங்க முடியும்? இப்போது இவர்கள்கிட்ட ஆட்சி அதிகார பீடத்தை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்தார்கள். இந்த நாலரை ஆண்டுகள்ல நீங்க செய்த சாதனைகள் என்ன? நாங்கள் இந்த சாதனை செய்திருக்கிறோம்னு சொல்லி மக்கள் கிட்ட வாக்குகள் கேட்கறதுக்கு எதுவும் இல்லை அவர்களிடம். அதனால அந்த ஒற்றையிறதே பாரதிய ஜனதா எதிர்ப்பு, பாரதிய ஜனதா எதிர்ப்புன்றது இந்த வாட்டி அதெல்லாம் எடுபடாது. மக்கள் வந்து வீழ்ச்சி கொண்டாங்க. ஒரே ஒரு பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக அடுத்த பத்தாண்டுகள் ஆட்சி கட்டளில் அமர முடியல. ரெண்டு ஏக்கர் நிலத்தை தருவேன்னு சொல்லி சொன்னார் முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள். அந்த ஒரு பொய்க்காக தமிழ்நாட்டு மக்கள் பத்தாண்டுகள் அவர்களை அரியணையில முதலமைச்சர் நாற்காலியில உட்கார முடியல. இன்னைக்கு ஐநூத்தி இருபது வாக்குறுதிகள், பொய்யான வாக்குறுதிகளை தந்துவிட்டு இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து எதையுமே மக்களுக்கு இவர்கள் செய்யவில்லை. இப்ப மக்கள் எல்லாம் கொதி நிலையில, அவர்களுக்கு எதிர்ப்பான நிலையில இருக்கிறாங்க. அதனாலதான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வந்து செல்கின்ற இடங்கள் எல்லாம் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மக்களை தமிழ் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கின்ற புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணம் வந்து மக்களிடம் நல்லா செல்வாக்கு பெற்றுகிறது. அதுவும் கூட பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்ததுக்கு பிறகு இவர்களுக்கு வேற அச்சம் வந்துருச்சு, பயம் வந்துருச்சு. இதனால இவர்களை போகின்ற இடத்துல எல்லாம் ஒரு பொய்யான விமர்சனங்களை வைக்க வேண்டியதுதான். அது நாகரிகமான விமர்சனங்களை வைக்க அநாகரிகமான முறையில துணை முதலமைச்சர் ஆகட்டும் முதலமைச்சர் ஆகட்டும் இது பண்றாங்க. ரெண்டாவது, அண்ணன் திமுகவை சார்ந்து வந்து பேசியிருந்தாரா கூட இப்படி பேச மாட்டார். இந்த விடுதலை கட்சி இல்ல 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 அவரு இல்ல இல்ல அவரை விட திமுகவை விட கூட்டணி கட்சியில் இருக்கிற என் அருமை அண்ணன் விசிகா அவர்கள் வந்து அருமையா அவர் வந்து ரொம்ப திமுக ஆதரவா பேசுறாரு.
இல்ல கூட்டணி சார்பில் பேசுறேன், அது வந்து ஏன்னா ஒரு அணியா தானே
நான் கேட்கிற இந்த நான்கு ஆண்டுகள்ல தலித்து மக்களுக்கு பட்ட இன்னல்கள், தலித் தலைவர்கள் கொல்லப்பட்டது, இதுவரையிலும் அண்ணன் பேசும்பொழுது தமிழ்நாட்டுல தானே நீங்க கட்சி நடத்துறீங்க, உத்தரப்பிரதேசத்திற்கும் மன்னிப்பு உத்தரப்பிரதேசத்தை அடிக்கடிக்கு பேசுறார், போராட்டங்களை நடத்துறன்றார். இவர் தமிழ்நாட்டை நலன் சார்ந்து இப்படி ஒரு அநியாயங்கள், சட்ட ஒழுங்கு சீர்கேடுகள் தமிழ்நாட்டுல தொடர்ந்து நடக்குது, அதை எதிர்த்து இவர்கள் போராட்டம் நடத்தவில்லை. போராட்டம் நடத்தியதெல்லாம் பார்த்தா மத்திய அரசுக்கு எதிர்ப்பாகும், உத்தரப்பிரதேசத்துக்கும் மணிப்பூருக்கும் தான் போராட்டம் நடத்தினார்களே தவிர இங்க உள்ள மக்களை காக்கிறதுக்கோ இங்க உள்ள மக்கள். நேத்து அவர் பேசுறாரு, முதலமைச்சர் பேசிட்டு வராருங்க, இன்னைக்கு ஒரே நாள்ல ஐந்து படுகொலைகள் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. அப்போ காவல்துறை கட்டுப்பாடு யார் கட்டுப்பாட்டுல இருக்கிறது? இந்த சட்ட ஒழுங்கு சீர்கேட்டுக்கு முதலமைச்சர் பதில் ஏற்பாரா, பொறுப்பேற்பாரா? அதுக்கு பதில் சொல்லுங்க. தமிழ்நாடு இவருடைய ஆட்சியினுடைய நிர்வாகத்தை பார்த்து ஒன்னு கையலாகாத தனத்தை பார்த்து தமிழ்நாடு இவர்களுக்கு எதிர்ப்பான இரு நிலையில இருக்கின்ற பொழுது இதே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் ரெண்டாயிரத்தி பதினாறு மதுரை மாநாட்டுல மக்கள் நல கூட்டணியில அவர் பேசும்போது சொன்னார், கண்ணாடி விரியன் கட்டு விரியன் பாம்புகளோடு ஒப்பிட்டு திமுகவை எதிர்த்து பேசினார்.
இல்ல, அது கூட்டணியில ஒவ்வொரு தடவை கூட்டணி மாறும்போது பேசுறது
சார் அதுதான் சார்.
திமுக
சூழலுக்காக பேசுறது, அதுதான் எல்லா எல்லாருக்குமே பொருந்தும் இல்லையா?
இப்போ இல்ல இல்ல இப்ப நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, இல்ல இல்ல நான் என்ன ஒரு வாதத்தை முன்வைக்கிறேன்னா, நான் என்ன ஒரு முன் முன் வாதத்தை வைக்கிறேன்னா, நீங்கள் கூட்டணியில் இருக்கின்ற போது தானே நீங்கள் தானே நீங்கள் வந்து இந்த மக்களுக்காக வேண்டி தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட எல்லா மக்களுக்காக நீங்க அரசியல் செய்ய வந்தவர், பொதுமக்கள் நலனுக்காக நீங்க பணி செய்ய வந்திருக்கீங்க.
இல்ல அது எல்லாருக்கும் பொருந்தும் இல்லையா?
ஆனா இந்த ஆட்சியில இவ்வளவு அவலங்கள் நடந்திருக்கு, இவ்வளவுத்துக்கு நீங்க போராட்டம் நடத்தலையே, கூக்குரல் இடையிலேயே எந்த வித ஒரு ஒரு இதுவுமே இல்லையே, நீங்க இன்னமும் தாங்கியும் தூக்கியும் நிறுத்துறீங்களே. இன்னைக்கு இவர் அண்ணன் பேசும்போது சொன்னாரு, காங்கிரஸ் கட்சி சொல்லிடுது எனக்கு ஆட்சியில பங்கு வேண்டும், இல்லைன்னா தனியாக நிற்பதற்கு கூட நாங்கள் முடிவு பண்ணுவோம் சொல்றாங்க. இதே விடுதலை சிறுத்தைகள் என்ன சொல்லுது, எங்களுக்கு ரெண்டு இலக்க சீட்டு வேணும்ட்டு.
இல்ல அவங்கதான் ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்களே சார், நாங்க கொள்கை கூட்டணி, எங்களுக்கு வந்து மத்ததெல்லாம்
சார் பாராளுமன்ற பாராளுமன்றத்துல ஒரே ஒரு பொது தொகுதி கொடுக்கலன்றதுனால ஆதவ் அர்ஜுனா அவர் நன்றாகவே பேசினாரு, ஏன் எங்கள் விடுதலை சிறுத்தை தொல் திருமாவளவனுக்கு முதலமைச்சர் ஆகக்கூடிய இது இல்லையா, அவரை விட உதயநிதி ஸ்டாலினா, இப்படி எல்லாம் கேள்வி கேட்டவரை கட்சியை விட்டு நீக்கிட்டார் சார் விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவனை, இப்படி பண்ணி இருக்கிறார். ஆக மொத்த சார் இந்த நான்கு ஆண்டுகள்ல நான் வெளிப்படையாக சொல்கிறேன், திமுக அந்த கூட்டணி கட்சிகளை காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகள் ஆகட்டும் காங்கிரஸ் கட்சி ஆகட்டும் எப்பவுமே இல்லாத ஒரு அளவுக்கு இவர்கள் போராட்டமே நடத்தல.
இல்ல சார், அது உ- உள்கட்சி
திமுகவுக்கு அவர்களுக்கு ஜாடுற அடித்துக் கொண்டு இல்ல அவர்களுக்கு ஆதரவாக திமுக ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இந்த கூட்டணி கட்சிகள் இருந்தாங்க.
சார் வேண்டாம், அந்த மாதிரி வார்த்தைகள் பேச வேண்டாம்,
மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இவர் குரல் கொடுக்கவில்லை, போராட்டம் நடத்தவில்லை என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு சார்.
பேசலாம் சார், தொடர்ந்து பேசலாம். அந்த கேள்வி நீங்க கேட்ட கேள்வியை நான் ச- சரத்- அஹ் சார்னா சார்ட்ட கேட்டுடலாம். இப்போ அஹ், எல்லாரும் கேட்கிற ஒரு கேள்வி ஒரு வெளியிடான கேள்வி தானே சார். இப்போ என்ன, ஒரு நீங்க பிஜேபி எதிரான, பிஜேபி கொள்கைக்கு எதிரான ஒரு ஒரு முன்னெடுப்பை எடுத்து தேர்தலை வெற்றி பெற்றுட்டு இருக்கிறீங்க. ஆனா இப்போ ஆட்சி கட்சி, ஒரு ஆட்சி கட்சியா இருக்கிற ஒரு அணி இல்ல ஆட்சியில அமைந்திருக்கிற ஒரு கட்சி வந்து என்ன செஞ்சது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இப்போ பல்வேறு கேள்விகளை அவர் நம்ம விஜயகுமார் சார் முன் வச்சாரு. அப்ப அந்த மாதிரியான கேள்விகள் வருவது இயற்கை தானே?
இல்ல, அதை தான் நீங்க அதாவது கடந்த நான்கு ஆண்டுகளாக திமுகவை எதிர்க்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு மட்டுமே அரசியல் செய்து கொண்டிருந்தால் ஏதாவது சொல்லிக்கொண்டே இருப்பார்கள்.
இல்ல கொள்கைகள் விட்டுருங்க, நான் கேட்கறது நிர்வாக ரீதியான எழுப்பக்கூடிய கேள்விகள் தான் சொல்றேன்.
கொள்கை ரீதியாக கொள்கை ரீதியாகவே நம்ம சொல்லலைங்க, கொள்கை ரீதியாக ஏங்க திமுக புதுமை பெண் புதுமை பெண் புதுமை பெண் திட்டத்திலிருந்து மகளிருக்கான இலவச பயணத்திலிருந்து மகளிர் உதவித்தொகையிலிருந்து எத்தனை விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு அதிகாரத்துல இருக்கக்கூடிய கேள்விகள்.
அதெல்லாமே நான் தான் சொல்லிட்டேனே, நலத்திட்ட உதவிகள் என்பது மக்களை இன்றைக்கு காலை சிற்றுண்டிங்க, பள்ளி மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துவிட்டு பஞ்சாப் முதலமைச்சர் நான் செய்யறேன்றாரு. பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலங்களில் இதற்கான திட்ட மதிப்பீடு ஆய்வை செய்து செய்கிறார்கள். இங்கிருந்து எல்லாத்தையும் காப்பி அடிக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது வெறும் நலத்திட்ட உதவிகளை மட்டும் சொல்லிக்கொண்டே இருந்தா சொல்லிக்கொண்டே இருக்கலாம், அது எல் ஆட்சியில நடக்கும். ஆனால் அதை விட முக்கியமானது என்னன்னா இந்த நலத்திட்ட, அதை ஏற்கனவே முதல்ல சொன்ன நலத்திட்ட உதவிகள் என்பது எனக்கு உணவளிப்பது. ஆனால் இந்த பாசிச கொள்கைகளை எதிர்த்து அரசியல் செய்வது என்பது என்னுடைய உரிமை சார்ந்தது, அதையும் பார்க்கணும்.
இல்ல நீங்க
அதனாலதான் அதனாலதான் எடப்பாடியார் அவர்கள் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கிய தமிழ்நாட்டு பயணத்தை விட இரண்டு நாட்களுக்கு முன்பாக அவர் செய்த டெல்லி பயணம் தான் மிக மிக பரபரப்பாக இருக்கிறது.
அதாவது மன்னிக்கணும் நீங்க இல்ல அவரு ஒரு
தமிழ்நாட்டில் அவர் செய்த பயணம் மக்களிடம் எடுபடவில்லை.
சார் சார் முடிச்சுக்கிட்டு
எடப்பாடியார்
பாவம், ஆனால் டெல்லியில
நீங்க அடுத்த தொடர்ந்து பேசலாம்.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் இல்ல, அதுக்கு நான் பதில் சொல்லி ஆகணும்.
இல்ல சார்,
டெல்லிக்கு சென்ற பயணம்
இதே
இல்ல நீங்க
டெல்லிக்கு சென்ற பயணம் வந்து
இடி ரைடு நடந்தா முதலமைச்சர் அவர்கள் இரவோடு இரவாக டெல்லிக்கு
சார் தொடர்ந்து பே
மக்களிடம் சென்சேஷன் சென்சேஷனல் சென்சேஷனல்
போறாரு, அதுக்கு சேர்த்து பதில் சொல்ல சொல்லுங்க. அண்ணா, முதலமைச்சர் போறாருல, இடி ரைடு நடந்தா முதலமைச்சர் டெல்லிக்கு போறாருல்ல, அங்க போய் யாரை சந்திக்கிறாரு, அதுக்கும் சேர்த்து அண்ணனை பதில் சொல்ல சொல்ல சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
இல்ல இல்ல அதுதான். அதாவது எதற்காக டெல்லி செல்கிறீர்கள் என்று எடப்பாடியார் அவர்களை கேட்ட பொழுது சிபி சிபி இல்லங்க
சார் அது கூட்டணி தலைவர்கள் அவங்க
கூட்டணி கட்சி சார் நடக்குது.
அதை சொல்லலாம், அவரு அதை சொன்னா பரவாயில்லங்க.
இடி ரைடு நடந்தா
சார் இன்னைக்கு சார் சரி
சிபி
முதலமைச்சர் டெல்லி
இன்னைக்கு
சிபி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதி ஆனதற்கு வாழ்த்து தெரிவிக்க
போகிறாரா, அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. என்ன பிரச்சனை? துரைமுருகன் டெல்லிக்கு போனாரு,
இன்னைக்கு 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 பத்திரிகையாளர் சந்திப்புல விழா வரை எல்லா விஷயமும் சொன்னா நான் எதுக்கு போய் பார்த்தேன், எப்படி நடந்தது,
வாழ்த்து தெரிவிக்க போறேன்னு சொன்னவரு. ஆமாங்க,
சொல்லிட்டார்.
அதை பத்திரிகையில எப்படி நேரேஷன் பண்ணுங்கிற விஷயத்தையும்
அததான் சொல்றேன் அததான் சொல்றேன்.
எல்லாத்தையும் சொல்லியாச்சு.
சொல்லிட்டாங்க.
ஆகையினால இன்றைக்கு அவருடைய தமிழ்நாட்டில் அவர் நடத்திய பயணம் வெற்றி பெறவில்லை, ஆனால் டெல்லிக்கு சென்ற பயணம் வெற்றி பெற்று விட்டது.
இப்போ நீங்க ஒரே ஒரு கேள்வி சார், நான் எதையும் கேட்டல
என்ன வெற்றி என்று சொன்னால் தமிழக மக்கள் அவரை பார்த்து சிரிக்கக்கூடிய அளவில், அதாவது திமுக எதை சொல்லி கொண்டிருந்ததோ, நீங்க நான் நாம கூட அதை திமுக தொடர்ச்சியாக சொல்லுதுன்னு நம்ம சொல்றோம்.
சார்.
அஹ் பாரதிய ஜனதாவிற்கு அடியாளாக அதிமுக மாறிவிட்டது
இப்ப இல்ல இப்ப இல்ல
அப்படிலாம் கிடையவே கிடையாது.
அப்படின்ற அப்படின்ற
இல்ல இதே
அப்படின்னா நான் திருப்பி சொல்லலாமா? அப்ப திமுகவுக்கு அடிமையாக உங்க விடுதலை சிறுத்தை கட்சி போயிடுச்சா?
கான்செப்டை நாங்க வைக்கிறோம். இல்ல அதை நீங்க
ஆஹ் இதே இதே
கேள்வி நான் இப்படி சொல்வேன்ல, இல்லைங்க அவர் இப்படி சொன்னார்னா அடிமையா போயிடுச்சுன்னா அப்போ திமுகவுக்கு அடிமையா சாசனத்தை எரிஞ்சு கொடுத்து அதிகாரத்துக்கு அடிமையாக விடுதலை சிறுத்தை கட்சி போயிடுச்சான்ற கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
உதாரணங்களை சொல்லுங்க. இல்ல நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன வேணா சொல்லுங்க, எதை வேண்டுமானாலும் சொல்லுங்க. இல்ல இல்ல இல்லங்க எதை வேண்டுமானாலும் இல்லங்க எதை வேண்டுமானாலும் சொல்லலாம், அதற்கு சான்று இருக்கணும்.
சான்று நான் தரேன் சார்.
அதிமுகவிலிருந்து இருங்க இருங்க, ஏன் பாவம் பதறீங்களே?
இது ஒரு மலத்தக்கார நடவடிக்கை திமுக
இல்ல அடி
சான்று சாரங்க சாருக்கு சான்று தரேன்.
எனக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
ஒருத்தர் ஒருத்தர் இல்ல ஒருத்தர் ஒருத்தரா பேச
தலித்து பதில் சொல்ல சொல்லுங்க.
சாரங்க சாரங்க சாருக்கு நான்
இவ்வளவு பதற வேண்டிய அவசியம்
சார்
அண்ணா ஒரு நிமிஷம், அண்ணா ஒரு நிமிஷம்,
இல்ல, இவ்வளவு இவ்வளவு பதற வேண்டிய அவசியம் இல்ல.
விஜயகாந்த்
சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்
செங்கோட்டையன்,
சரி
அவர் சான்று தானே கேட்கிறாரு.
செங்கோட்டையன்
அது எங்க உட்கட்சி விவகாரம், அது
சார், ஒரே நிமிஷம்
அதிமுகவுடைய மூத்த அமைச்சர்,
எங்க உட்கட்சி விவகாரம் சார். சார் செங்கோட்டையன்
சரி, ஒரே நிமிஷம்
அவரும்
அவரை நீங்க
சார், யாருக்கும் கேட்காது.
அவரும்
ஒரு ஒரு சார், எல்லாருக்கும் நேரம் இருக்கு.
நான் பதில் சொல்றேன், ஒரு நிமிஷம் சாரங்கனை வந்து
அவரும்
நேரம்
அண்ணா ஒரு நிமிஷம்
பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை சந்திக்கிறார், எடப்பாடியும் பாரதிய ஜனதா கட்சி.
வெங்கடேசன் சார், வெங்கடேசன் சார், ஒரே நேரம் இருக்கு சார். ஓகே சார், அந்த கேள்வி நான் கேட்டுருந்தேன்.
சாரங்கத்துக்கு நான் சான்று தரேன்.
ஒரு நிமிஷம் கேட்டேன், நீங்க சொல்லிடுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
நான் சான்று தரனால கேட்கிறேன். ஒரு அண்ணா கேட்டா சான்று கொடுங்கன்னு. மது ஒழிப்பு மாநாடு நாங்க நடத்த போறோம் அப்படின்னு விடுதலை சொன்னாங்க. மிகப்பெரிய லெவல்ல இங்க மதுவினால் தீமை விளைகிறது, மதுவினால் மக்கள் தாய்மார்கள் வந்து உயிரை உயிரை விடுறாங்க, நாங்க மாநாடு நடத்தி மிகப்பெரிய அவேர்னஸை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு யார் மதுக்கடையை திறந்து நடத்துறாங்களோ, யார் மதுக்கடையை மேனுஃபேக்சரிங் பண்றாங்களோ அவங்க சார்பாவே ரெண்டு பேரை கூட்டு வந்து ஒரு பல்ட்டி அடிச்சாங்களே, இதோட ஒரு சான்று வேணுமா?
சுருக்கமா சார்.
இல்ல அதே
திமுக தான் ஆட்சியில இருக்கு.
சான்று வேணுமா?
மாநாட்டுல அதே
ஆட்சியில
இரண்டாவது சொல்றேன்,
மாநாட்டுல
கட்சியிடமா
இரண்டாவது சொல்றேன்.
பேசினாரு
முடியும்.
காலை ஆனா ஒரு நிமிஷம்,
சரக்குக்கு எப்படி தண்ணி ஊத்தணும்,
ஆட்சி
ஒரு நிமிஷம்,
அதே
சமூகத்தை அதிமுக கோரிக்கை
அவர் பதில் சொல்லிடுறேன். காலை சிற்றுண்டியை பத்தி அண்ணன் பேசினார், வரவேற்கிறேன். காலை சிற்றுண்டி வந்து இங்க மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் கொண்டு வந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறீங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல கஸ்தூரிரங்கனுடைய புதிய தேசிய கல்விக் கொள்கையில அது வந்துருச்சு. அதை காப்பி பேஸ்ட் இங்க பண்ணிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு நாங்க தான் பண்ணோம், நாங்க தான் பண்ணோம்.
பண்ணிட்டீங்களா? இல்லங்க, எங்க பண்ணீங்க?
ஸ்வீடன் பாராட்டுறாங்க, கனடா பாராட்டுறாங்க, லண்டன் பாராட்டுறாங்கன்னு ஒரு புழுகு மூட்டையை கொடுக்குறீங்களே.
நீங்க பண்ணீங்களான்னு கேள்வி இல்லங்க. நீங்க நீங்க சாப்பாடுன்னு எழுதிட்டா பசி அடங்காது, சாப்பாடு போட்டாதான் பசி அடங்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது சார் ஒரு நிமிஷம், ரெண்டாயிரத்தி இருபதுல கஸ்தூரிரங்கனுடைய வந்துருச்சு, இருபத்தி ரெண்டுல இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு.
வந்துருச்சுங்க.
வெங்கடேஷ் சார் நன்றி.
நீங்க காப்பி பேஸ்ட் பண்ணிருக்கீங்க.
சார் சார்
ஓகே சார், நன்றி சார், நன்றி சார்,
நீங்கள் உங்கள் சாதனை மாதிரி தயவு செய்து சொல்லாதீங்க. தி ஒரு நிமிஷம், திமுகவுக்கு வந்து இங்க எல்லாமே காப்பி அடிக்கிறது தான் திமுக தவிர அவங்களுக்கு தனிப்பட்ட சாதனை எதுவுமே கிடையாது. அதிமுக ஆட்சியிலே கா காலை சிற்றுண்டியே ஒரு தனியார் நிறுவனம் போட்டதுதான் இங்க அவங்க ஃபாலோ ஃபாலோ பண்றாங்க.
நன்றி சார், நன்றி சார். விஜயகுமார்
சார் ரெண்டாவது சார் சார்
புரியுதுங்களா?
சார், இறுதி உங்க கடைசியான காரணம்
சார் கூட்டணி பலம் பலம் திமுக சொல்லுது இல்ல சார். அவர்களுக்கு ஒரு வரலாற்றை நினைவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இதே திமுகவும் காங்கிரசும் வந்து கூட்டணி பலம் எம்ஜிஆர் ஆட்சியை கலைச்சிட்டு மக்களிடம் சொன்னாங்க, கூட்டணி மகா கூட்டணி மெகா கூட்டணி வெற்றி கூட்டணி.
சுருக்கமா சார், சுருக்கமா
அதே போல மக்கள் அதான் சொல்றேன், மக்கள் எஜமானர்கள் அவர்கள் தீர்ப்பளிக்க தயாராகி விட்டார்கள். இந்த கூட்டணியுடைய பலங்கள் எல்லாம் தவிடு பொடி ஆகும்.
அண்ணனே அண்ணனே சொல்லிட்டாரு,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவதை யாராலும் தடுக்க முடியாது.
அண்ணனே சொல்லிட்டாரு, அண்ணனே சொல்லிட்டாரு.
பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி மகத்தான வெற்றி
எடப்பாடியார் மெகா கட்சி கூட்டணிக்கு வருதுன்னு
பேசலாம்.
கூட்டணியாக அமையும்.
சொன்னாரு.
அதுல எந்த வித இதுவுமே கிடையாது.
எந்த மெகா கட்சி வந்தாலும்
இதோ அதாவது சில ஊடகங்கள் வந்து திமுக ஆதரவா இருக்கிற ஊடகங்கள் தன் நிலையை விரைவில் மாற்றிக் கொள்வார்கள்.
நன்றி சார், சார் நன்றி விஜயகுமார், நன்றி சார், நன்றி சார். சார் சுருக்கமா சொல்லிருங்க சார். நான் சார் நேரம் குறைவா இருக்கு, சுருக்கமா முடிச்சிடலாம்.
அதாவது அதாவது எடப்பாடியார் மெகா கூட்டணி அமைப்போம் அமைப்போம் என்று கடந்த ஏழு ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
சுருக்கமா.
எந்த மெகா கட்சி இந்த மெகா கூட்டணியில் வரப்போகிறது என்று தெரியவில்லை.
அதான் ராஜதந்திரம், பொறுத்திருந்து பாருங்க.
எடப்பாடியார் எடப்பா அந்த ராஜதந்திரம் இன்னொரு பத்து
நன்றி, நன்றி சார், நன்றி, நன்றி, நன்றி.
அதுதான் ராஜதந்திரம்,
வருஷம் சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அது வந்து
நேரம்
இந்த ராஜதந்திரங்கள்
பொறுத்திருந்து பாருங்க.
திமுக வந்து
கடந்த ஏழு
நன்றி சார், நன்றி
சீட்டும் கொடுக்குது, பணமும் கொடுக்குது.
ஆண்டுகளாக எடுபடவில்லை.
சார், நேரம் இல்லை, நன்றி
திமுக வந்து சீட்டும் கொடுக்குது, பணமும் கொடுக்குது. அந்த மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணி கொடுக்க முடியாது சார்,
எடுபடாது, எடுபடாது.
நன்றி,
எங்களால கொடுக்க முடியாது சார்.
தலைமையிலான மதசார்பற்ற
நீங்க சீட்டு கொடுத்து பணமும் வாங்க
கூட்டணி வாய்
சார் நன்றி, நன்றி
எங்களால கொடுக்க முடியாது சார்.
அதனால சார் போராட்டமே
எங்களால முடியாது சார்.
விஜயகுமார் சார், நன்றி
எங்களால
கிடைக்க வேண்டியது
நன்றி
சீட்டும் கொடுத்து
கிடைக்குது.
நேயர்களே.
பணமும் கொடுக்க முடியாது
திமுக
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்
சார்.
அவர்கள் கூட்டணிகள் கொடுக்க
சந்திக்கலாம். சார்
எங்களால சீட்டும் கொடுத்து பணமும் கொடுக்க முடியாது
வேண்டியதை கொடுக்கிறார்கள், பெற வேண்டியதை பெறுகிறார்கள்.
சார் சார் விஜயகுமார் சார்
சார்.
அதனால் மக்கள் நல சார்ந்த பிரச்சனையில இந்த கூட்டணிகள் வாய் மூடி மௌனமாக.
நன்றி
ஆனா ஒரே ஒரே பதிவு பாருங்க, எங்களால சீட்டும் கொடுத்து பணமும் கொடுக்க முடியாது, அவ்வளவுதான்.
சார், நன்றி சார், வேண்டாம் சார், நேரம் இல்லை சார். வெங்கடேஷ் சார் நன்றி, நன்றி போதும். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
அப்ப கூட்டணி அப்ப ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி உடைச்சிடும்.
அஹ் வந்திருந்த அரங்கத்திற்கு வந்திருந்த கருத்துரைத்த மூன்று பேருக்கும் நன்றி, பார்த்த உங்களுக்கும் நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம்.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.